கண்ணெதிரே தோன்றினாள்.
ஹே, இவர் தாண்டி திவ்யாவோட ஹஸ்பண்ட். எல்லாரும் சேர்ந்து விஷ் பண்ணுங்க. என்னடி பாத்துட்டே நிக்கிற? போய் கூட்டிட்டு வா.
உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்து அட்டகாசம் பண்றியா? எங்க அம்மா உன்னை நம்பி தானே வீட்டை பாத்துக்கன்னு விட்டுட்டு போனாங்க. நல்லா பாத்துக்கிற. உன் இஷ்டப்படி ஆடுறதுக்கு இது ஒண்ணும் உன் வீடு இல்ல, புரிஞ்சுதா? இந்த வீட்டுக்குன்னு ஒரு வரமுறை இருக்கு. ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு ஆட்டம் போடுறது, கேக் கட் பண்றதெல்லாம் இந்த வீட்டுக்கு செட் ஆகாது. இவ பண்ண காரியத்துக்கு கேக்கு ஒண்ணுதான் குறைச்சலு. இன்னும் இங்க நின்னு என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? என்ன ஷோ காட்டுறாங்களா? அவளுக்கு விழுந்த அதே அறை உங்களுக்கு வேணுமா? கிளம்புங்கடி. வந்துட்டாளுங்க 4 பேர் கேக்க தூக்கிட்ட.
சாரிடி, தப்பான நேரத்துல வந்துட்டோம்.
இதுவும் உன்னோட பிளான் தானே? உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தா அப்படியே அவங்களுக்காக நான் பாசமா இருக்கிற மாதிரி நடிப்பேன் நினைச்சியா? ஏண்டி உன் பிளான் எல்லாம் இவ்வளவு மொக்கையா இருக்கு? ஏதாவது புதுசாதான் யோசிய. இன்னும் விட்லாச்சாரியார் காலத்திலே இருக்க.
நான் கூப்பிடல, அவங்களே தான் வந்தாங்க.
உனக்கு மட்டும் எப்படிடி கண்ணுல இருந்து உடனே கண்ணீர் வருது? ஆனா நல்லா நடிக்கிறடி. பேசாம ஒரு நல்ல டிராமா கம்பெனியா பார்த்து ஜாயின் பண்ணிக்க. நல்ல பணமும் கிடைக்கும், உன்னோட எதிர்காலமும் நல்லா இருக்கும். இதுதான் முதலும் கடைசியுமா இருக்கணும். இதுக்கு மேலேயும் ஏதாவது பிளான் பண்ணி என்னோட வாழ்க்கையை ஏமாத்தணும்னு நினைச்ச போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். ஜாக்கிரதை.
இது என்ன பிரைவேட் நம்பரா இருக்கு? யாரா இருக்கும்? ஒருவேளை லயன்ஸ் கிளப்பா இருக்குமோ? இப்பதான் மாலதி கிட்ட சொல்லிட்டு வந்தேன், அதுக்குள்ள ஃபோன் பண்ணிட்டாங்க. ஹலோ,
இந்து இருக்காங்களா?
இந்து தான் பேசுறேன். நீங்க லயன்ஸ் கிளப் கமிட்டில இருந்து தானே கால் பண்ணிருக்கீங்க? ருத்ராக்கு பதிலா என்ன எலெக்ஷன்ல நிக்க வைக்க போறீங்க தானே? எனக்கு தெரியும்.
இல்ல,
அப்போ ரோட்டரி கிளப் கமிட்டியா?
அதுவும் இல்ல.
அப்போ எந்த கமிட்டில இருந்து பேசுறீங்க? நீங்களே சொல்லிருங்களேன்.
நான் எந்த கமிட்டில இருந்தும் பேசல. உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணுன்ற எண்ணத்துல பேசுறேன்.
என்ன? நீங்க யாருன்னே தெரியல. என்னோட வாழ்க்கைக்காக நீங்க என்ன பேச போறீங்க?
உங்க போனுக்கு ஒரு ஆடியோ அனுப்பியிருக்கேன், அதை கேளுங்க. உங்களை சுத்தி நடக்கிற நம்பிக்கை துரோகத்தை நீங்க தெரிஞ்சுப்பீங்க.
நம்பிக்கை துரோகமா?
முதல்ல அந்த ஆடியோவை கேளுங்க.
அப்படின்னு ஆடியோவா இருக்கும்?
எனக்கு ஒரு உதவி பண்றியா சக்தி? நம்ம வீட்ல யாருக்கும் தெரியக்கூடாது.
முதல்ல நீங்க என்னன்னு சொல்லுங்கம்மா.
நீ இந்து அண்ணிய ஃபாலோ பண்ணணும் சக்தி. அவங்க என்ன பண்றாங்க, யார்கிட்ட பேசுறாங்கன்னு கண்காணிச்சு என்கிட்ட வந்து நீ சொல்றியா?
திவ்யா,
அத்தை,
என்னமாச்சு?
அத்தை,
திவ்யா, என்னமாச்சு? திவ்யா, என்ன நடந்துச்சுன்னு சொல்லுமா.
உன் இஷ்டப்படி ஆடுறதுக்கு இது ஒண்ணும் உன் வீடு இல்ல, புரிஞ்சுதா?
இரு வரேன்.
அத்தை, வேண்டாம், எதுவும் கேட்காதீங்க.
நீ சும்மா இருமா. உன்னை கை நீட்டி அடிச்சிருக்கா, எப்படி இதை கேட்காம இருக்க முடியும்?
இதை இதோட விட்டுருங்க அத்தை, பிளீஸ், எனக்காக.
அப்படியெல்லாம் விட முடியாது. அவனை என்ன பண்ற பாரு.
Arun.
அம்மா, நீங்க எப்போ வந்தீங்க?
உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடா? அப்படி என்ன உனக்கு உலகத்துல இல்லாத கோவம் மேல கை நீட்டி அடிச்சிருக்க? அப்படி என்ன தப்பு பண்ணிட்டா? அவளோட ஃப்ரெண்ட்ஸ் அவளை பாக்குறதுக்காக வந்திருக்காங்க. முடிஞ்சா நாலு வார்த்தை நல்லதா பேசு, இல்லையா ரூம்குள்ளேயே இருக்க வேண்டியதுதானே. அதை விட்டுட்டு இப்படி கேவலமா நடந்திருக்க.
வந்ததும் வராததுமா பத்த வச்சிட்டாளா? அம்மா, இதெல்லாம் அவ செட்டப்மா.
யாரா சொன்ன அப்படின்னு?
நான் தான் சொல்றேன். உனக்கு தெரியாதா அவளை பத்தி?
என்ன தெரியும் அவளை பத்தி உனக்கு? அவங்க வீட்டு பாத்ரூம் சைஸ் தாண்டா நம்ம வீடே இருக்கு. அவ்வளவு பெரிய வீட்டை விட்டு நீதான் முக்கியம்னு வந்து நம்ம வீட்டுல உட்கார்ந்திருக்கா. உன்னோட இடத்துல வேற யாரா இருந்தாலும் அவளை உள்ளங்கையில வச்சு அப்படியே தாங்கி இருப்பான். காலேஜ் படிக்கிறத விட்டுட்டு பெட்ரோல் பங்க்ல போய் வேலை பார்த்துட்டு இருக்கா. அதெல்லாம் யாருக்காக? எல்லாம் உனக்காக தாண்டா. ஒரு பொண்ணு உனக்காக அவளோட வாழ்க்கையையே தியாகம் பண்ணிருக்கா. சரி சாமி, உனக்கு அவளை பிடிக்கலையா? விட்டுட்டு அமைதியாரு. அதை விட்டுட்டு அடிக்கிறது கொடுமைப்படுத்துறதெல்லாம் ரொம்ப தப்பு அருண். கட்டின பொண்டாட்டிய ஒரு ஆம்பளை எப்படி பாத்துக்கிறான்றத பொறுத்துதான் அவங்க அம்மாவோட வளர்ப்ப பத்தி பேசுவாங்க. உன்னை இந்த அளவுக்கு நான் கேவலமா வளர்க்கல. நீ என்னமோ இது அவ வீடு இல்லைன்னு சொன்னியாமே, அப்படி சொல்றதுக்கு உனக்கு யாரா உரிமை கொடுத்தது? நீ ஒண்ணு அவளை இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரல, நானும் சக்தியும் தான் அவளை இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தோம். உனக்கு வேணா அவ பொண்டாட்டியா இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு அவ என்னோட மருமக. இன்னொரு வாட்டி என் மருமக மேல கை நீண்டுச்சு கைய நறுக்கிடுவேன்.
அத்தை,
நீ வாமா போலாம், அவன் கிடக்குறான். உட்காருமா. இனி உன்னை ஏதாச்சும் பண்ணாலோ அடிச்சாலோ சும்மா கண்ணை கசக்கிக்கிட்டு நிக்காத, நீ திருப்பி அடி. பொம்பளைங்க ஒன்னும் ஆம்பளைங்களுக்கு சலைச்சவங்க இல்ல, அப்பதான் அவங்களுக்கு புத்தி வரும்.
ச்சே, நான் எப்படி இப்படி ஆனேன்? என்னை பார்த்தா எனக்கே அசிங்கமா இருக்கு. நான் ஒன்றும் அந்த அளவுக்கு கொடுமைக்காரன் இல்லையே. எனக்கு ஒன்றும் பிடிக்காதுன்னா ஒன்றும் இல்லை. ஆனா என் மனசு தான் ஏத்துக்க மாட்டேங்குது.
ருத்ரா, ருத்ரா,
என்னாச்சு அண்ணி? எதுக்காக என்ன கூப்பிட்டீங்க?
நீ என்ன காரியம் பண்ணிருக்கன்னு தெரிஞ்சுதான் பண்ணியா?
நான் என்ன பண்ண?
போதும் ருத்ரா, போதும். இத்தனை வருஷமா நான் இந்த வீட்ல இருந்ததுக்கு நல்ல மரியாதை பண்ணிட்டேன்.
ஏன் அண்ணி, நான் என்ன பண்ண?
முதல்ல இறங்கி கீழே வா.
சொல்லுங்க அண்ணி, என்ன விஷயம்?
உனக்காக தானே ருத்ரா உங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் இந்த வீட்டுக்குள்ள வந்தேன். எவ்வளவு பேர்கிட்ட அசிங்கப்பட்டு நின்னாலும் அவரை விட்டு போகாம இருந்ததுக்கு காரணம் யாரு? நீதான். ஆனா நீ என்னை இவ்ளோ சீப்பா நினைப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அந்த மனுஷன் மட்டும் இப்ப இருந்திருந்தாருன்னா நாக்க புடுங்குற மாதிரி 4 கேள்வி கேட்டிருந்திருப்பேன். அந்த மனுஷன் எங்க போய் தொலைஞ்சாருன்னே தெரியல.
அத்தை, என்ன ஆச்சு? ஏன் இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
இன்னொரு வாட்டி நீ என்ன அத்தனே கூப்பிடாத. நான் உனக்கு அத்தையும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இத்தனை வருஷமா நான் பொறுத்துக்கிட்டு இருந்ததெல்லாம் போதும். இதோட எனக்கும் இந்த வீட்டுக்கும் உள்ள உறவை நான் அறுத்துக்க போறேன்.
அண்ணி, என்ன பேசுறீங்க நீங்க? என்ன ஆச்சு?
யாருக்கும் நடக்க கூடாத கேவலத்தை நீதான் எனக்கு நடத்தி முடிச்சிட்டியே, அதுவும் இந்த வேலைக்காரிய வச்சு.
அம்மா, நான் என்னம்மா பண்ணேன்?
ஏய், எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒண்ணும் தெரியாத பாப்பா மாதிரி நடிக்காத. ருத்ரா உன்கிட்ட என்ன சொன்னான்னு மறந்துட்டியா?
அம்மா, அத்தை என்ன சொன்னாங்க?
இந்த வேலைக்காரிய வச்சு என்ன அசிங்கப்படுத்த சொன்னாங்க.
ருத்ராமா அப்படியெல்லாம் ஒன்னும் சொல்லலம்மா.
ஏய், வாய மூடுறியா? எனக்கு உன்னை பார்த்தாலே பத்திக்கிட்டு வருது. ருத்ராவோட மனச இந்த அளவுக்கு மாத்தினதே நீதான். முதல்ல உன்னையெல்லாம் இந்த வீட்டுக்குள்ளே விட்டுருக்க கூடாது.
அவ எதுவும் பண்ணல அண்ணி.
உனக்கு எப்படி ருத்ரா மனசு வந்துச்சு? நான் உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன் தெரியுமா? அந்த நம்பிக்கையில கொஞ்சம் கூடவா உனக்கு என் மேல இல்ல?
உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு அண்ணி.
மா, என்னம்மா உனக்கு பிரச்சனை?
பிரச்சனையா? இனிமே ஒரு நிமிஷம் கூட நான் இந்த வீட்டுக்குள்ள இருக்க மாட்டேன். எல்லாத்தையும் விட்டு கொடுத்து இருந்ததெல்லாம் போதும்.
அண்ணி அவசரப்படாதீங்க அண்ணி.
வேண்டாம் ருத்ரா, வேண்டாம். இதுக்கு மேலையும் நான் அந்த வீட்டுக்குள்ள இருந்தேனா நீ இன்னும் மேலும் மேலும் அசிங்கத்தை தான் உண்டு பண்ணிக்கிட்டே இருப்ப.
மா, என்னம்மா நடந்துச்சு?
என்ன நடந்துச்சா? எனக்கு நடந்த கொடுமையெல்லாம் கேட்டினா இந்த வேலைக்காரி என்னை உத்து பார்க்கும் போதே ஏதோ சரியில்லைன்னு நினைச்சேன். அதே மாதிரி நடந்துருச்சு. கேளு, எனக்கு நடந்த கொடுமையெல்லாம் நீயே கேளு, கேளு.
சக்தி, நீ இந்து அண்ணிய ஃபாலோ பண்ணணும் சக்தி. அவங்க என்ன பண்றாங்க, யார்கிட்ட பேசுறாங்கன்னு கண்காணிச்சு என்கிட்ட வந்து நீ சொல்றியா?
கேட்டியா? இப்படி ஒரு அசிங்கம் நடந்ததுக்கு அப்புறமும் நான் எதுக்காக மானம் கெட்டு போய் இந்த வீட்டுல வாழணும்? நான் போறேன்.
அம்மா, அம்மா,
அம்மா நில்லுங்கம்மா.
அத்தை, அத்தை நில்லுங்க அத்தை.
அம்மா, இருங்கம்மா, எங்க போறீங்க?
நில்லுங்கம்மா.
நான் எங்கே போறேன், என்ன விட்டுருங்க.
அம்மா, அம்மா,
அத்தை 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 நில்லுங்க அத்தை. எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் அத்தை.
எனக்கு என்ன எந்த ரோஷமும் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? மரியாதை இல்லாத இடத்துல நான் எதுக்கு வாழணும்? என்ன சோதிச்சு பாக்குறதுக்கு பேசாம சாப்பாட்டுல விஷம் வச்சிருந்தா நான் நிம்மதியா செத்து போயிருந்திருப்பேன். இந்த மாதிரி ஒரு விஷயம் எல்லாம் எந்த ஊர்லயும் நடக்காது. குடும்பத்துக்குள்ளேயே நம்பிக்கை இல்லைன்னா எப்படி? நான் போறேன்.
அம்மா, சொன்னா கேளுங்கம்மா.
இங்க பாரு சிவா, நீயும் இப்பவே என் கூட வரதுன்னா வந்துரு, இல்லையா இந்த வீட்டுல மட்டும் இருக்கவே இருக்காத. இல்லனா நாளைக்கு உன்னையும் ஆள் வச்சு உளவு பாப்பாங்க.
அம்மா, இருங்கம்மா.
அத்தை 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 சொன்னா கேளுங்க அத்தை, எங்கேயும் போக வேண்டாம்.
யாரு என்ன சொன்னாலும் சரி, நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன்.
அத்தை அத்தை அத்தை
அம்மா, அம்மா, எதுக்குமா இப்படி எல்லாம் பண்றீங்க? முதல்ல பொட்டி எடுத்துட்டு நீங்க உள்ள போங்க.
இங்க பாரு, இந்த வீட்டுல ஒரு வேலைக்காரிக்கு இருக்கிற மரியாதை கூட எனக்கு இல்ல. அவளை விட்டு வேவு பாக்குற அளவுக்கு நான் ஒண்ணு மோசமானவ கிடையாது.
அண்ணி,
அம்மா, அம்மா,
அத்தை.
நான் ஒன்னும் உங்களை முழுசா சந்தேகம்லாம் படல.
வேணா ருத்ரா, வேணாம். எனக்கு எந்த விளக்கமும் தேவையில்லை. எதுவா இருந்தாலும் என் மூஞ்சுக்கு முன்னாடி கேட்டிருந்தேனா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனா பின்னாடி ஆள் வச்சு பாக்குறதுக்கு எனக்கு எவ்வளவு வலிக்கும்னு நீ கொஞ்சம் கூட யோசிச்சு பாக்கலல்ல?
தப்புதான் அண்ணி. ஆனா நான் இவளை ஏன் இப்படி பண்ண சொன்னேன்னு கொஞ்சம் கேளுங்க.
நான் எதையும் கேட்க விரும்பல.
முதல் தடவையா நான் இந்த வீட்டுக்குள்ள வந்தப்போ நீ என்ன சொன்னேன்னு ஞாபகம் இருக்கா? கம்பெனி பொறுப்பை எல்லாம் நான் பாத்துக்கிறேன், வீட்டு பொறுப்பு எல்லாத்தையும் நீங்க பாத்துக்கோங்கன்னு சொன்னேன். ஆனா இந்த வீட்டுக்குள்ள என்னை கீழ்த்தரமா நடத்துவேன்னு நான் நினைச்சு பார்க்கவே இல்ல. வேற யாராச்சும் பண்ணிருந்தா கூட நான் சும்மா இருந்திருப்பேன். ஆனா நீ பண்ண பாரு, அதுவும் வேலைக்காரிய வச்சு, அதுதான் என்னால தாங்கிக்கவே முடியல.
அண்ணி, நேரடியா நான் உங்ககிட்ட இந்த விஷயத்தை கேட்டா உங்க மனசு கஷ்டப்படுமேனு தான் நான் கேட்கல. சக்தியை கண்காணிக்க வச்சேன்.
அதுக்குன்னு இந்த வேலைக்காரி தான் உனக்கு கிடைச்சாளா? நாளைக்கு நான் ஏதாச்சும் வேலை சொன்னா அவ கொஞ்சமாச்சும் என் பேச்ச மதிப்பாளா சொல்லு?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. நான் உங்களையும் ருத்ராமா மாதிரி தான் பாக்குறேன். தயவு செஞ்சு வீட்டை விட்டு போறேன்னு மட்டும் சொல்லாதீங்கம்மா.
ஏய், உன் அண்ணனுக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம், அதனால எல்லாரும் சொந்தமாயிட்டோங்கிற உரிமையில பேசுறியா? என்னைக்கு இருந்தாலும் நீ இந்த வீட்டுக்கு வேலைக்காரிதான். எங்க வீட்டாளுங்க பேசிட்டு இருக்கும்போது நீ எதுக்கு குறுக்க பேசுற? என் வாழ்க்கையவே அழிக்க வந்தவ நீதானே. ருத்ரால இருந்து நீ சொல்றதா எல்லாரும் கேட்கணும்னு நினைச்சிட்டு இருக்கியா நீ?
எனக்கு ஒன்றும் அப்படியெல்லாம் எண்ணம் இல்லம்மா.
நீ ஒரு வேலைக்காரி. ருத்ரா சொன்னானா உனக்கு எங்க போச்சு புத்தி? தப்புமா, நான் பண்ண மாட்டேன்னு நீ சொல்லிருக்கணும். எப்படா சான்ஸ் கிடைக்கும் என்ன காலி பண்ணலான்னு எதிர்பார்த்துட்டு இருந்திருப்ப. இப்ப சந்தர்ப்பம் கிடைச்சதும் ருத்ரா கிட்ட போய் நடக்காத விஷயத்த கூட நடந்த மாதிரியே சொல்லி என் பேரை கெடுத்துட்ட, அதானே?
அண்ணி, சக்தி எதுக்கு திட்டுறீங்க? சக்தி இதை ஆரம்பத்துல பண்ண மாட்டேன்னு தான் சொன்னான். நான் தான் வற்புறுத்தி பண்ண சொன்னேன். தயவு செஞ்சு நீங்க சக்தியை தப்பா எடுத்துக்காதீங்க. அண்ணி, என்னை சுத்தி எனக்கே தெரியாம பல தவறான விஷயங்கள் நடக்குது. யாரோ நம்ம குடும்பத்தை பிரிக்க நினைக்கிறாங்க, நான் நிம்மதியா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அது யாருன்னு தெரியாம நான் குழம்பி போயிருக்கேன். ஒருவேளை உங்க மூலமா யாராச்சும் ஏதாச்சும் தெரிஞ்சுக்கிறாங்களான்னு பாக்கறதுக்காக தான் அண்ணி நான் இந்த மாதிரி சக்தியை பண்ண சொன்னேன்.
அம்மா, அத்தை தான் இவ்வளவு தூரம் சொல்றாங்கல்ல, அதுல ஏதாவது காரணம் இருக்கும்மா. நீங்க உள்ள போங்க.
வாங்க அத்தை, அத்தை வாங்க.
அத்தை சாரி அத்தை, அம்மா ஏதோ கோவத்துல பேசிட்டாங்க.
பரவாயில்ல சிவா, அண்ணி தானே. சந்தோஷ், பொட்டி எடுத்துட்டு போய் உள்ள வை.
ஆ சரிங்க அத்தை.
சக்தி, நீ போய் வேலையை பாரு.
ம்.
அத்தை, இப்போ இங்க நின்னு எதுக்கு செக்யூரிட்டி வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
வேற என்ன என்னதான் பண்ண சொல்ற? அந்த வேலைக்காரிய விட்டு வேவு பாக்குற அளவுக்கு நான் கீழே இறங்கி போயிட்டேனா? ருத்ரா அந்த சக்திய நம்புறா, ஆனா இத்தனை வருஷமா கூடவே இருந்தா என்ன நம்ப மாட்டேங்கிறா?
அத்தை, மம்மி வேணும்னு பண்ணிருக்க மாட்டாங்க. அந்த சக்தி தான் மம்மி கிட்ட உங்களை பத்தி தப்பு தப்பா சொல்லி கொடுத்திருப்பா. இது எல்லாத்துக்குமே அவ மட்டும்தான் காரணம்.
ருத்ராவுக்காக நான் எவ்வளவு நல்லது பண்ணிருக்கேன். ஒவ்வொரு விஷயத்திலயும் நான் தான் விட்டு கொடுத்து போயிருக்கேன். உன் மாமா என்னெல்லாம் தப்பு பண்ணிருக்காரு தெரியுமா? ஆனா நான் அதை எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கேனா அது ருத்ராக்காக மட்டும்தான்.
மம்மி அவளை வீட்டை விட்டு போன்னு சொன்னதும் போயிட்டு இப்ப திரும்பி வந்திருக்கானா எதுக்குன்னு நினைக்கிறீங்க? நம்ம ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பிரிக்கதான் வந்திருக்கா. இவளை இன்னும் கொஞ்ச நாள் நம்ம வீட்டுல வச்சிருந்தோம் நம்ம மொத்த குடும்பத்தையும் அவ பிரிச்சிருவா.
எனக்கு வர கோவத்துக்கு அப்படியே முடிய புடிச்சு வெளியில தள்ளி விடலாம் போல இருக்கு. எனக்கு அந்த சக்தியோட மூஞ்ச பார்த்தாலே எரிச்சலா இருக்கு.
எனக்கும் அவ மேல அதே கோவம் தான் அத்தை இருக்கு.
என்னோட நம்பிக்கையை சோதனை பண்ற அளவுக்கு அவ என்ன அவ்வளவு பெரிய ஆளா? அவளுக்கே அது தப்புன்னு தோணி இருக்க வேணாம்.
எப்படா சான்ஸ் கிடைக்கும்னு இருக்கா அத்தை. நாம ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டா உடனே போய் மம்மி கிட்ட போட்டு கொடுத்துருவா. ஆனா நாம அதுக்கெல்லாம் முன்னாடி எதுலயாவது அவளை சிக்க வச்சு மம்மி கையாலேயே அவளை வீட்டை விட்டு ஓட வைக்கணும்.
இந்த தடவை வீட்டை விட்டு வெளியில போனானா அவ திரும்ப வீட்டுக்குள்ள வரவே கூடாது.
ஆமா அத்தை, நானும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கேன். நானும் யோசிச்சுட்டு தான் இருக்கேன். ஆனா எனக்கு எந்த ஒரு நல்ல ஐடியாவும் சிக்க மாட்டேங்குது அத்தை. என்ன பண்ணலாம்?
சக்தி, சக்தி, என்ன நான் வந்தது கூட கவனிக்காம அப்படி யோசிச்சுட்டு இருக்க?
அனிதாம்மா சொல்ற மாதிரி நான் இந்த வீட்டுக்கு வந்தாலே பிரச்சனை தான் சார்.
அம்மா சத்தம் போடுறத நினைச்சிட்டு இருக்கியா?
என்னாலதான் சார் இந்து அம்மா ருத்ராம்மா கிட்ட சண்டை போட்டாங்க.
நடக்கிற எல்லாத்துக்கும் நீ காரணமாயிட முடியாது சக்தி.
உங்களுக்கு என் மேல கோவம் வரலையா சார்?
நான் எதுக்கு உன் மேல கோவப்படணும்?
இந்துமதி அம்மா என்ன பண்றாங்க, யார் யார்கிட்ட பேசுறாங்கன்னு நான் கண்காணிச்சிட்டு இருந்தேன்.
அத்தை சொல்லி தானே நீ பண்ண.
ஆமா சார், என்ன இருந்தாலும் அவங்க உங்களோட அம்மா இல்லையா?
உனக்கு எப்படி எல்லாத்தையும் விட ருத்ராமா பெருசோ அதே மாதிரி எனக்கும் எல்லாத்தையும் விட எங்க அத்தை தான் பெருசு. அவங்க அவ்வளோ சீக்கிரத்துல எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதே சமயத்துல கோவம் வந்தா யோசிக்க மாட்டாங்க. அத்தை உன்னை ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்கன்னா கண்டிப்பா அதுக்கு பின்னாடி நிறைய காரணம் இருக்கும். அத்தை அவங்க லைஃப்ல எவ்வளோ பேரை சந்திச்சிருப்பாங்க, இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதுவும் தனி ஒரு பொண்ணா நின்று சாதிச்சு காட்டியிருக்காங்க. கண்டிப்பா அத்தையோட முடிவு சரியா தான் இருக்கும்.